நம்ம Madurai பொன்மேனியில் Simco அமுதம் கூட்டுறவு Ayush மருத்துவமனையில் பாரம்பரிய சித்தா, ஆயுர்வேதா, ஹோமியோபதி மற்றும் இயற்கை வழி மருத்துவத்தின் மூலம் வர்மக்கலை சிகிச்சை, பிசியோதெரபி, Acupuncture, அக்குப்ரெஷர் சிகிச்சைகள், எல்லா விதமான வலிகள் மற்றும் வாத நோய்களுக்கு குறைந்த விலையில் மூலிகை மசாஜ் அரசு பதிவு பெற்ற கைதேர்ந்த மருத்துவர்களால் நோய்க்கு ஏற்றவாறு செய்யப்படுகிறது. மேலும் அடிபட்ட வலி வீக்கத்திற்கு மூலிகை இலை ஒத்தடம், உடனடியாக வலியை தீர்க்கும் கப்பிங், உடல் வெப்பத்தை தணிக்கும் வாழை இலை குளியல் மற்றும் மண் குளியல் சிகிச்சைகள் அளிக்கப்படுகிறது. எலும்பு தேய்மானம், டிஸ்க் பல்ஜ் போன்றவற்றிற்கு எண்ணெய் கட்டல் வஸ்தி சிகிச்சைகள் செய்யப்படும். தலைவலி, தலைச்சுற்றல், தூக்கமின்மை, மன அழுத்தத்திற்கு ஷீரோதாரா தெரப்பியும், உடல் பருமனை குறைப்பதற்கான பிரத்யேக மசாஜ் முறைகளும், உடலில் உள்ள கெட்ட நீர்களை வெளியேற்றி உடலுக்கு புத்துணர்ச்சியை அளிக்கும் மூலிகை நீராவி குளியலும் அளிக்கப்படுகிறது. மேலும் நோய்களுக்கு ஏற்றவாறும் அன்றாட வாழ்வின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் யோகாசனம் மற்றும் உடற்பயிற்சி வகுப்புகள் தினம்தோறும் நடத்தப்படும். நம் மருத்துவமனையில் சித்தா, ஆயுர்வேதா, ஹோமியோபதி மற்றும் யோகா அண்ட் நேச்சுரோபதி துறைகள் சார்ந்த மருத்துவர்கள் அனைவரிடமும் ஒரே ஆலோசனை கட்டணத்தில் ஆலோசனை பெறலாம். குறைவான கட்டணத்தில் நிறைவான ஆரோக்கியம் பெற நமது Simco அமுதம் கூட்டுறவு Ayush மருத்துவமனையை அணுகுங்கள். இடம் சந்திரா காந்தி நகர், பொன்மேனி, மதுரை. மேலும் முன்பதிவிற்கு eight nine four zero nine double one two double one zero four five two four two five four three six eight என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.